கர்த்தருடைய வசனத்தை ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 14:26 இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இங்கிலீஷில் சொல்லப்பட்டிருக்கு, anyone who shows respect for the Lord has a strong tower, it will be a safe place for the children அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயத்தை குறித்து அங்கே முதலாவது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு பயம் நமக்கு இருந்தனா, ஒரு மனிதனுக்கு அந்த பயம் இருந்தனா அவனுக்கு ஒரு திட நம்பிக்கை. திட நம்பிக்கைன்னா சாதாரண நம்பிக்கை இல்லை, ரொம்ப அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, அதுதான் திட நம்பிக்கைன்னு அங்கே சொல்லப்பட்டிருக்குது. சரி, முதலாவது அவனுக்கு ஒரு பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரும்போது அவனுக்கு எப்படி நாய்க்கு ஒரு நம்பிக்கை, எல்லாவற்றையும் என் கர்த்தர் பார்த்து கொள்வார், எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அந்த மனிதனுக்குள்ளாக ஆண்டவர் கொடுக்கிறார். அவனுடைய இருதயத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்கிறார். எது நிமித்தம்? அவருக்கு பயப்படுகிற ஒரு பயம். இந்த பயம் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தா, தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னு சொல்லப்படுற. அப்போ பாவம் செய்யாம இருப்பது, கர்த்தருக்கு பிரியமா நம்ம நடப்பது, இப்படி இருக்கும்போதுதான் அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம இருதயத்துக்குள்ள வரும். கர்த்தர் எல்லாவற்றையும் நம்மளை பார்க்கிறாரு, அதனால நம்ம பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னு நம்முடைய இருதயம் அந்த பரிசுத்தத்தை ஏன் பண்ணும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். சரி, வெறும் இது நம்பிக்கை மட்டும் இருந்தா என்ன ஆகும், ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அதுக்கு அடுத்து ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற பிளஸ்ஸிங் என்னன்னா, அவனுடைய சந்ததிக்கே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். இவன் திட நம்பிக்கை ஆண்டவர்கிட்ட பயந்து திட நம்பிக்கையா இருக்கும்போது அவனுடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு அடைக்கலம்னு சொல்றதே பாதுகாப்பு. இன்னைக்கு இந்த உலகத்துல எவ்வளையோ பிரச்சனைகள் பாருங்க. ஸ்கூலுக்கு போனா பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இல்லைனாக்கி மற்றபடி ஒரு வாலிப வயதுல எட்டின பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி எல்லாம் இருக்கும்போது கர்த்தர் அவனுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்னா, 16,000 லட்ச தூதர்கள் அவரிடம் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாப்பார். அப்போ அவருடைய பாதுகாப்பு இந்த உலகத்துல எல்லாவற்றை காட்டிலும் மேலானது. பாருங்க, ஒரு மனிதன், இந்த உலகத்துல இருக்கிற மனிதன் இந்த ஒரு சோல்ஜர்ஸை உருவாக்கிறாங்க, ஆர்மியை உருவாக்கிறாங்க, இது ஒரு நாட்டில் உள்ளவங்க இப்படியெல்லாம் உருவாக்கி வைக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஒரு ஆண்டவர் எப்படிப்பட்ட சோல்ஜர்ஸ் அப்போ வச்சிருப்பார். நீ ஒரு சின்ன ஒரு தமிழ்நாட்டை பார்த்தா தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் போலீஸ் இருக்கிறாங்கன்னு இவங்க சொல்றாங்க, ஆந்திராவில் இவ்வளோ லட்சம் போலீஸ் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஆண்டவர் உருவாக்குனால ஒரு சின்ன பார்ட்டில் உள்ள ஒரு மாநிலம் இவ்வளோத்துக்கு உருவாக்க முடியுதுன்னா, ஆண்டவர் தமக்குன்னு உருவாக்கின இந்த உலகம் முழுவதுக்கும் அவர் எவ்வளவு தூதெல்லாம் வச்சிருப்பாரு.
எண்ணில் அடங்காத சேனைகளை அவர் வச்சிருப்பார். அந்த தூதர்களை கொண்டுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை அவர் உறுதிப்படுத்துவார். அப்ப இன்னையில இருந்து நம்மளும் சொல்லணும், நம்ம சொல்லதில்லை, ஆண்டவரே எனக்கு அந்த கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை தாங்கப்பான்னு ஜெபிக்கணும். அப்ப உங்களுக்கு பயந்து நான் விலகணும், ஆண்டவரை தீமையை விட்டு விலகணும்ப்பா, உங்களுக்கு பயந்து நடக்கணும்ப்பா, என் பிள்ளைகளுக்கு நீங்க அடைக்கலம் கொடுங்கப்பான்னு ஜெபிக்கணும். அப்படி கொடுக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் எல்லா தீமைக்கும் நம்மளை பிள்ளைகளை விலக்கி பாதுகாப்பா, நம்மையும் பாதுகாப்பா. ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் எங்களுக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. தகப்பனே, எங்க பிள்ளைகளுக்கு நீங்க அடைக்கலம் கொடுங்கப்பா. இந்த நாளிலும் உம்முடைய நாமத்தினால இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். மீட்பரே செஞ்சோம் நல்ல பிதாவே, ஆமென்.